ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா அப்படின்ற தலைப்பில் தான் ஒரு சின்ன கருத்து உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கேன். அதை பற்றி ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு போல் சொல்கிறேன். ஏதாவது ஒன்றை பற்றியே சிந்தனை செய். அந்த சிந்தனையே உன்னுடைய வாழ்க்கையாகட்டும். குறிப்பிட்ட அந்த சிந்தனை பற்றியே யோசனை செய், கனவு காண். மூளை, தசை, நரம்பு என்று உன் உடம்பின் ஒவ்வொரு உறுப்பிலும் அந்த சிந்தனை மட்டுமே மேலோங்கி இருக்கட்டும். மற்ற சிந்தனைகளுக்கு இடமளிக்காதே. இதுதான் வாழ்க்கையில் வெற்றிக்கான வழியாகும். நம்பர் 2, உன்னிடம் என்ன குறை இருந்தாலும் அதனை திருத்திக்கொள். கவலைகளை குழி தோண்டி புதை. கடுமையாக உழைக்க உடலையும் மனதையும் பக்குவப்படுத்திக்கொள். நிச்சயமாக மிகவும் குறுகிய காலத்தில் வாழ்க்கையில் மிகவும் உயர்ந்த நிலையில் சுக வாழ்வு வாழ முடியும். நம்பர் 3, உனக்குள் இருக்கும் ஆற்றல் புறத்தில் வெளிப்படும் வகையில் நீ வளர வேண்டும். வேறு எவரும் உனக்கு கற்பிக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் எதை பற்றி கருத்து போடணுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.